Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் அழகான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த தென்னந்தோப்பு தானுங்க. இது வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பெரிய வட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேரளா மாடலில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. மரம் பாருங்க, எல்லாமே ஜம்முன்னு இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம்ங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தனி கிணறுங்க, தனி இபி சர்வீஸு, போர்வெல் எல்லாமே இந்த லேண்ட்லேயே வந்துடுங்க. எதுவுமே காமன் கிடையாதுங்க. ரோடு அக்சஸ் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் பண்ணிக்கிறோமுங்க. அஞ்சு ஏக்கராங்க. ஏக்கரா அவங்க வந்து பார்த்திங்கன்னா சொல்கிற விலையிலேருந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஐம்பத்தி ஒரு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் பேசும்போது கம்மி பண்ணிக்கலாமுங்க. அர்ஜென்ட் சேலுங்க. டைரெக்டாக ஓனர் கூடயே பேசிக்கலாமுங்க. மரம் பாருங்க, நல்லா இருக்குது பாருங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரம்ங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு இருக்குதுங்க. இந்த வீடு வந்து நம்ம லேண்டுக்குள்ளே இருக்குதுங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தீராத தண்ணீர் வசதியோடைங்க வாஸ்து முறைப்படி லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா கிணறுங்க. வாட்டர் சோர்ஸ் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா மேலாலேயே இருக்கும் கிணத்துல. கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாங்கன்னு வச்சுங்களேன். சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.